பேரன்பிற்குரிய ஆசிரியர் சொந்தங்களே, கோடை விடுமுறை ஏறத்தாழ இன்னும் சில நாட்களில் உங்களுக்கு விடப்போகிறார்கள். நீங்கள் உங்களுடைய படிப்பை எப்பொழுது தொடரப்போகிறீர்கள்? ஏனென்றால் ஒவ்வொரு ஆண்டும் குறைஞ்சபட்சம் ஒவ்வொரு பாடத்திலிருந்தும் 60,000 பேர் பட்டம் பெற்றுக்கொண்டு வெளியே வந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் பிஜிடிஆர்பிக்கு தயாராகி கொண்டிருந்தாலும், கல்லூரி பேராசிரியர் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருந்தாலும், எந்த தேர்வுக்கு யூஜிடிஆர்பியாக இருந்தாலும், எந்த தேர்வாக இருந்தாலும் குறைஞ்சபட்சம் ஒவ்வொரு பாடத்திட்டத்திலேயும் நீங்கள் எந்த மேஜராக வேணால் இருங்க, ஒரு ஒரு பாடத்திட்டத்திலேயும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 8 பல்கலைக்கழகங்களிலிருந்து சாதாரணமாக ஒரு வருடத்திற்கு 60,000 பேர் தேர்ச்சி பெற்று வெளியே வந்து கொண்டிருக்கிறார்கள். அதுவும் கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பெல்லாம் எல்லோரும் டிகிரி வாங்குவதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்காது. ஆனால் சமகாலகட்டத்தில் உங்களுக்கு தெரியும், நீங்கள் 2 தேர்விலே தேர்ச்சி அடையவில்லை என்றாலும் கூட அதை மீண்டும் எழுதி தேர்ச்சி பெறுவதற்கான வசதி வாய்ப்புகள் எல்லாம் இன்றைக்கு வந்துவிட்டது. எல்லோருமே பட்டம் பெற்று விடுகிறார்கள். யார் யாரெல்லாம் ஒரு டிகிரி சேர்கிறார்களோ எல்லோருமே பட்டம் பெற்று விடுகிறார்கள். அதனால் சாதாரணமாக ஒரு மேஜரில் 60,000 பேர் வருடா வருடம் வெளியே வந்து கொண்டே இருக்கிறார்கள். ஏற்கனவே வெகு நாட்களாக தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய முதிய தலைமுறைகள் இளைய தலைமுறைகளிடம் தோற்று போய்விட வேண்டாம் என்பதற்காகவே இந்த வீடியோவை போடுகிறேன். நீங்கள் கொஞ்சம் தயக்கம் காட்டுகிறீர்கள் என்று சொன்னால் அடுத்தடுத்து வரக்கூடிய இளைய தலைமுறைகள் உங்கள் இடத்தை பிடித்துக் கொள்வார்கள். எனவே இளைய தலைமுறைகள் கொஞ்சம் உத்வேகத்தோடு இருக்கிறார்கள். அந்த உத்வேகத்தோடு அவர்கள் வருகிற போது அவர்களை விட நீங்கள் ஒரு படி மேலே வந்து உயர வேண்டும் என்பதை மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். ஒருவருக்கொருவர் போட்டி போட்டுக்கொண்டு படியுங்கள். அப்பொழுதுதான் நமக்கான இலக்கை அடைய முடியும். எப்பொழுதுமே ஓடுகிற நீராக இருங்கள் என்று நறுமலர் சொந்தங்களுக்கு அடிக்கடி நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஓடுகிற நீரிலே எந்த விதமான அசுத்தமும் இருக்காது. ஆனால் தேங்கி நின்றால்தான் பிரச்சனையாகிவிடும். எனவே நீங்கள் தேங்கி நிற்காதீர்கள். இந்த ஒரு முறை பிஜிடிஆர்பியோ காலேஜ் டிஆர்பியோ வந்துவிட்டது என்று சொன்னால் அதற்கு அடுத்ததாக இன்னும் கட்டாயமாக 1.5 வருடம், குறைஞ்சபட்சம் 1.5 வருடங்களுக்கு உங்களுக்கு எந்த போஸ்டிங்கும் இருக்காது. அதனால் இந்த வாய்ப்பு கடைசி வாய்ப்பாக நீங்கள் நினைத்து கொண்டு ஓடுகிற தண்ணீராக உங்களுக்கு பின்னால் நூற்றுக்கணக்கான ஓட்டப்பந்தய வீரர்கள் தொடர்ந்து ஓடிக்கொண்டிருப்பதாக கற்பனை செய்து கொள்ளுங்கள். கற்பனை செய்து கொண்டு நீங்களும் உங்களுடைய இலக்கு நோக்கி ஓடிக்கொண்டே இருங்கள். இந்த கோடை விடுமுறையை சரியாக பயன்படுத்துங்கள். அந்த சரியாக பயன்படுத்தி இருக்கக்கூடிய காலங்களை, அது எந்த 4 மாதம் இருக்கிறது, 8 மாதம் இருக்கிறது என்றெல்லாம் பார்த்து கொண்டிராமல் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் எவ்வளவுக்கு எவ்வளவு அர்ப்பணிப்பு உணர்வோடு நீங்கள் செயல்படுகிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுடைய வெற்றி உங்களை தேடி வரும். நறுமலர் சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து படியுங்கள். அடுத்தடுத்து இளைய தலைமுறைகள் கொஞ்சம் வேகமாக இருக்கிறார்கள். எனவே அவ்வப்போது தேர்ச்சி பெற்று சரியான வயதிலே நீங்கள் போய் உட்காருகிற போதுதான் அந்த இடமும் உங்களுக்கு நாளைய பொருளாதார வசதி உள்ளிட்ட எல்லாமும் கிடைக்கும். எனவே தொடர்ந்து முயற்சியுங்கள். அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.